Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 18 ஜனவரி மாதம் 2025. வாழ்க்கையில் தவறு செய்யாத மனிதர்களே கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அதே சமயம் தவறை திருத்தலைன்னு வைங்களேன், அவங்க மனிதர்களே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7435 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 59,480 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7450 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 15 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 120 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8198 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 81,980 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 104 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,04,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 104 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து நேற்றும் இன்றும் வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல். பழையன கழிதலும் புதியன புகுதலும். என்ன தான் புதுசு வந்தால் கூட கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் புதுசு பழசாயிடும். அந்த மாதிரி டைமில் பழசு இருந்துச்சு பாருங்கள், அது புதுசாகிடும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறேன்ல. எவ்வளவோ ட்ராப்ஸ் வந்தால் கூட இந்த ட்ராப்ஸ் ஒரு ஃபேமஸ்ங்க. எப்படி தெரியுமா? பாசமலர். இதுக்கு பேரே பாசமலர் கம்மல் தொங்கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்பிள் டிசைன் தாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து நீண்ட கனவு, அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கப்போ பார்த்துருப்பாங்க இல்லையா போடணும்னு, அவங்களுக்குலாம் ஒரு வரப்பிரசாதம் இது.